பொசைடன் சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான நியூக்ளியர் பவர்டு சூப்பர் டார்பெடோவை ரஷ்யா சோதனை பண்ணிட்டதா சமீபத்தில் ஒரு செய்தியானது வந்திருக்கு. இந்த டார்பெடோஸை பொறுத்த வரைக்கும் விமானம் தாங்கிய கப்பல்களையோ இல்லை முக்கியமான பேட்டில் க்ரூசர்ஸ், டெஸ்ட்ராயர்ஸ் அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான், இல்லை சப்மரைன்ஸை ஹண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு நீர்மூழ்கியை அழிக்கிறதுக்காக இன்னொரு நீர்மூழ்கியிலிருந்தோ இல்லை இன்னொரு போர்க்கப்பல்ல இருந்து ஏவுறதோ தான் இந்த டார்பிடோஸோ ஒரு முக்கியமான சாராம்சம். ஆனால் இந்த டார்பிடோஸ் எந்த அளவுக்கு இப்போ டெட்லியஸ்டாக மாறி இருக்குன்னா, ஹிரோஷிமா நாகசாகி மேலே விழுந்த குண்டுகள் வெறும் கிலோட்டன் அளவுக்கு ஈல்டை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஆனால் அதுலேயே அத்தனை லட்சம் மக்கள் இறந்தாங்க. அதை விட ஒரு 100 மடங்கு அதிகமான அழிவை இதோட மினிமம் கெப்பாசிட்டி வார்ஹெட்ன்றதே இந்த இடத்துல கொடுத்து முடிச்சிடும். கேட்குறப்பவே எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்ன்றது இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டார்பிடோ பற்றியும் இது கூடவே கனெக்ட் ஆகிற இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவும் திரும்பவும் அவங்களோட அணு ஆயுத சோதனைகளை பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதுக்கான அறிவிப்புன்றதும் வந்துருச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. கடந்த ஒரு 10 நாட்களோட செய்தி எடுத்து பார்த்தோம்னா நம்ம 2025 தான் இருக்கோமா இல்லை 1990களில் இருக்கோமான்ற அந்த ஒரு சந்தேகம் தொடர்ந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. ஏன் திரும்ப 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 இந்த சந்தேகம் வந்துட்டு இருக்குன்னா, அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட பேச்சுகளும் இந்த அணு ஆயுதம் தொடர்புடைய ஏவுகணை சோதனைகளும் அது சம்பந்தப்பட்ட புது புது தொழில்நுட்பத்தோட அறிவிப்புகளும் தான். இதுல எப்பயும் போல ரஷ்யா அணு ஆயுதம்னாலே ரஷ்யா அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகள் தான். அவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கிற சைனாவுக்கும் இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவுல ஆயிரக்கணக்கான வார்ஹெட்ஸ்ன்றது வித்தியாசமா இருக்கு. அப்படி இருக்கப்போ அதிக அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய ரஷ்யா சமீபத்தில் புரோவஸ்னிக்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு அணு ஆற்றலால இயங்கக்கூடிய குரூஸ் ஏவுகணையை சோதனை பண்ணியிருந்தாங்க. இந்த ஏவுகணை 14,000 கிலோமீட்டர்களை தாண்டி ஒரு 8 மணி நேரத்துக்கும் அதிகமா வானத்துல வட்டம் அடிச்சதா ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியா ரஷ்யா செவ்வாய்க்கிழமை இன்னொரு சோதனை பண்ணியிருந்ததா அடுத்த நாள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பு யாரின் மூலியமா வெளியில வந்துச்சு பார்த்தோன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மூலியமா தான். ரஷ்யா உக்ரைன் போர்ல காயமடைந்த வீரர்கள் மாஸ்கோல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனையில, ரஷ்யாவோட மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு அவங்கள சந்திச்சதுக்கு அப்புறமா அந்த நபர்கள் கிட்ட, காயமடைந்த நபர்கள் கிட்ட அவர்களை ஆறுதல் படுத்துற விதமா ரஷ்ய அதிபர் ஒரு விஷயத்த சொல்றாரு. கவலைப்படாதீங்க, நீங்க சண்டை போடுறது எல்லாமே நம்ம நாட்டோட பாதுகாப்பை அதிகரிச்சிருக்கு. இப்ப நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு இன்னொரு கட்டத்தை கூட்டுற மாதிரி, இன்னொரு லேயர் ஆஃப் டிஃபென்ஸை கூட்டுற மாதிரி பொசைடன் சொல்லக்கூடிய ஒரு under water nuclear weapon capable டார்பிடோவை நம்ம டெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரஸுக்கு அளிச்சிருக்கக்கூடிய ஒரு செய்தியில ரெண்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க.
ஒன்று, அதோட லான்ச் வெஹிக்கிள்ல இருந்து அதை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணுது. இன்னொன்று, அதோட ரியாக்டரை ஆக்டிவேட் பண்ணிட்டு குறிப்பிட்ட டைம் ரன் ஆனதுக்கு அப்புறமா அந்த ரியாக்டரை டீஆக்டிவேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த பொசைடன் சொல்லக்கூடிய டார்பெடோனா என்ன? டார்பெடோனா ஒரு கப்பல் அழிக்கிறதுக்கோ ஒரு சப்மரைன் அழிக்கிறதுக்கோ சர்ஃபேஸ்ல இருந்தோ இல்ல வானத்துல இருந்தோ போடக்கூடிய அதுவும் ஒரு வகையான ஏவுகணையோட இன்னொரு வேரியன்ட் தான் அது. காத்துல இன்ஜினை ஆக்டிவேட் பண்ணிட்டு எப்படி ஏவுகணைகள் காத்தை கிழிச்சிட்டு போதோ அதே மாதிரி உள்ள இந்த டார்பிடோஸ் கடலுக்கு கீழே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரோட்டாரை உள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் மூலியமா ஆக்டிவேட் பண்ணிட்டு அதை உந்து விசையா பயன்படுத்தி தண்ணீருக்கு அடியில பயணிச்சு அதோட இலக்கை அடையும். ஸோ அண்டர் வாட்டர் மிசைல்ஸ்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம். இதை பொதுவாக வந்து விமானம் தாங்கி கப்பல்களுக்கு எதிராக மோஸ்ட்டாக ஏவ முடியாது. ஏன்னா அதோட ஸ்ட்ரக்சர்ன்றது அந்த அளவுக்கு ஹெவியானது. அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு விமானம் தாங்கி கப்பலை நார்மல் டார்பெடோஸ்னால வீழ்த்த முடியாது. ஆனால் ஒரு சப்மரைனையோ ஒரு சப்மரைனுக்கு எதிராக செயல்படக்கூடிய இன்னொரு நீர்மூழ்கியோ இல்லை சர்ஃபேஸ் ஷிப்ஸையோ இதனால டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஆனால் ரஷ்யா இப்போ உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு பொசைடன் சொல்லக்கூடிய டார்பெடோ இந்த இயற்பியல் விதிகளையே மாற்றக்கூடிய ஒரு வெப்பன். அது நான் ஏன் இப்படி சொல்றேன், இந்த அளவுக்கு இந்த டார்பெடோ பவர்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா இது நியூக்ளியர் கேப்பபிள் டார்பெடோ. இன்னைக்கு வந்து உலகத்தில் நிறைய நாடுகள் கிட்ட நியூக்ளியர் டார்பெடோக்கான தொழில்நுட்பங்களை உருவாக்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டிவா டெப்ளாய் பண்ணது இல்லை இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய டார்பெடோ டெப்ளாய் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா ரஷ்யா மட்டும்தான். இந்த டார்பெடோ இயங்கக்கூடியதே ரொம்ப ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இதோட நியூக்ளியர் ரியாக்டர் செட் பண்ணிடலாம். ஒரு சப்மரைனை நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ரஷ்யாவோட பெல்கோராட் சப்மரைனை நிறுத்தி வச்சுட்டு இந்த ஒரு பக்கத்துல இந்த ஒரு டார்பெடோ பாத்தீங்கன்னா சைஸ் வித்தியாசம் தெரியும். இதை விட ஒரு 10ல இருந்து 15 மடங்கு அந்த சப்மரைன் பெருசா இருக்கும். அதோட ஒரு மினியேச்சர் வேரியன்ட் தான் இந்த ஒரு டார்பெடோ. ஸோ இந்த டார்பெடோன்னு சொல்றது கூட ஒரு சப்மரைன்ல முழுக்க முழுக்க நீங்க அணு ஆயுதத்தை மட்டும் வச்சு அனுப்புனா எப்படி செயல்படுமோ ஒரு அண்டர் வாட்டர் ட்ரோன் மாதிரி அந்த ஒரு கேட்டகரியில இதை கொண்டு வரலாம். ஆல்மோஸ்ட் சப்மரைனோட ஒரு டிட்டோ ஒரு காப்பியா இது இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா இதுல யூஸ் பண்ணிருக்காங்கல்ல அந்த நியூக்ளியர் ரியாக்டர். இந்த நியூக்ளியர் ரியாக்டர் ரஷ்யா கிட்ட ஆல்ரெடி யூசேஜ்ல இருந்துட்டு இருக்கு. இதை ஏற்கனவே அந்த க்ரூசர் சொல்லியிருக்கோம்ல, ஒரு நியூக்ளியர் பவர்டு க்ரூசர், அந்த க்ரூசர்ல என்ன விதமான நியூக்ளியர் ரியாக்டர் யூஸ் பண்ணிருக்காங்களோ அதை இன்னமும் சைஸை ரெடியூஸ் பண்ணிட்டு மற்றபடி வேற எந்த ஒரு அப்கிரேடும் பண்ணல, அதே டைப் ஆஃப் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் கொண்டு வந்து இந்த ஒரு சப்மரைன்லயும் பயன்படுத்தி இருக்கிறது அந்த செய்திகளானது வந்திருக்கு. சரி, ஓகே, இப்போ சப்மரைன்ல அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, சமீபத்தில் அதை டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணிருக்காங்கல்ல, இதை அண்டர்லைன் பண்றதுக்கான காரணம் என்ன, இல்ல அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த வார்த்தையை சொல்றதுக்கான காரணம் என்ன? முதல்ல இருக்கக்கூடிய அந்த லான்ச் பிளாட்ஃபார்ம் இல்ல அந்த லான்ச் இன்ஜின் சொல்றது. இதை நார்மலா நம்ம வந்து ஒரு லான்ச் டியூப்ல இருந்தோ இல்ல நம்ம மற்ற டார்பிடோ டியூப்ல இருந்து லான்ச் பண்ற மாதிரி இதை லான்ச் பண்ண முடியாது. டோ பண்ணிட்டு போயிட்டு ஒரு சப்மரைன்ல இருந்து டோ பண்ணிட்டு இதை லான்ச் பண்ணணும். அப்படி இல்லையா இந்த லேண்டிங் ஷிப்ஸ் இருக்குல்ல, டைரக்டா வந்து கடலோட கனெக்ட் ஆகுற மாதிரி உள்ள இருந்து ஒரு வெப்பன் சிஸ்டம் லான்ச் பண்ற மாதிரி லேண்டிங் கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து இந்த பொசைடன் டார்பெடோ லான்ச் பண்ணணும். இப்போ ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போ நடத்தி இருக்கக்கூடிய டெஸ்ட்டை பெல்கராட் கிளாஸ் சப்மரைன்ல தான் லான்ச் பண்ணிருக்காங்க. இதோட அடிப்பகுதியில இந்த டார்பெடோவை டோ பண்ணிட்டு போயிட்டு குறிப்பிட்ட ஒரு ஆழத்துல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்படி ரிலீஸ் பண்ண உடனே அதோட நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ன்றது ஆக்டிவேட் ஆகாது. அது பிரவஸ்னிக் க்ரூஸ் மிசைலையும் சரி இதுலையும் சரி. அதுக்கு ஒரு லான்ச் பிளாட்ஃபார்ம்ன்றது தேவை. அது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகிறதுக்காகவும் உள்ள இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டர் ஆன் ஆகிற வரைக்கும் இல்லை அதுக்கான எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிற வரைக்கும் இதை எக்ஸ்டர்னலி டிரைவ் பண்றதுக்கு ஒரு மெக்கானிசம் தேவை. அதுக்கு சூப்பர் பேட்டரிஸை யூஸ் பண்றதா, ஃபியூவல் செல்ஸை யூஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபியூவல் செல்ஸோட முக்கியமான வேலை குறிப்பிட்ட சில தொலைவுகள், ஒரு 100 கிலோமீட்டரோ, 100 கிலோமீட்டர் வேண்டாம், ஒரு 10 கிலோமீட்டரோ ஒரு 30 கிலோமீட்டரோ இதை தண்ணிக்குள்ள ப்ரொபல் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா இதோட நியூக்ளியர் ரியாக்டர் ஆன் பண்ணி விடுறதா இதோட முக்கியமான வேலை. ஸோ லான்ச் பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தி இருக்காங்கன்னா இந்த இடத்துல இந்த நியூக்ளியர் டார்பெடோஸ்ன்றது சில நூறு கிலோமீட்டர்கள் வரைக்கும் இந்த நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகாமலே இதன் மூலியமா டிராவல் பண்ண முடியும். இரண்டாவது இருக்கக்கூடியது இதோட நியூக்ளியர் ரியாக்டரை ரியாக்ஷன் டைமை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை தான். இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகமே என்ன தெரியுமா? இப்போ இதை சுத்த ஆரம்பிச்சிருது சரி, புரோவஸ்னிக் க்ரூஸ் மிசைலாக இருக்கட்டும் இல்லை இந்த நியூக்ளியர் பவர் பொசைடன் டார்பெடோவாக இருக்கட்டும், இதுக்கு ஆன்போர்டு எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க் ஆகிறதுக்கு ஃபியூவல் தேவை. ஒரு க்ரூஸ் மிசைல் வானத்தில் பறந்துட்டு இருக்குன்னா ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் அதோட ஃப்ளைட் பார்த்துருக்குன்னு வைங்க. அதோட இன்ஜினில் ஏற்படக்கூடிய எனர்ஜி, கிரியேட் ஆகக்கூடிய ஹீட் எனர்ஜியை எலக்ட்ரிக் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிட்டு, இல்லை அதை யூஸ் பண்ணலன்னா அதில் சின்ன சின்ன செல்ஸ், சின்ன சின்ன பேட்டரிஸ் ஆனது இருக்கும். அந்த மிஷன் முடிகிற வரைக்கும் அதுக்கான பவர் போதும். ஆனால் ஒரு க்ரூஸ் மிசைல் அன்லிமிட்டெட் ரேஞ்ச் இருக்கு, ஒரு torpedo unlimited range nuclear powered இருக்குன்னா அதோட ஆன்போர்டு எலக்ட்ரானிக்ஸ்ன்றது அந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிளாக இருக்கணும். அதோட எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸுக்கு தேவைப்படக்கூடிய பவரை அது ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்படி பண்ணணும்னா இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நீங்கள் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதம் இல்லை ஒரு 2-3 வாரம் வர அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி ஃபியூல் செல்லை உள்ள பிளேஸ் பண்ணணும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதில் நீங்கள் ஃபியூல் செல்லோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உள்ளுக்குள்ள டெம்பரேச்சர், அதுக்கான இன்சுலேஷன்றதை நீங்கள் அதிகப்படுத்தணும். ஏன்னா அந்த ஃபியூல் செல்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனி ஒரு கம்பார்ட்மெண்ட் தேவை. உள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, இன்டர்னலி ஹீட்டோட வால்யூம், உள்ள இருக்கக்கூடிய ஹீட்டோட அந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் ரைஸ் ஆச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல டிஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி அதை விட்டால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள மினி ஜெனரேட்டர்ஸ் இல்லை மைக்ரோ ஜெனரேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம்ஸ்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அவுட்புட் எடுத்து உள்ள இந்த ஹீட் ஜெனரேட்டர்ஸ்ல சின்ன சின்ன டர்பைன் சிஸ்டம் மாதிரி இருக்கும். இதை சுத்த சுத்த அது மூலியமா எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகி அது பேட்டரியில ஸ்டோர் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த பேட்டரியில இருந்து ஆன்போர்ட் சென்சார்ஸுக்கும் ஆன்போர்டு எலக்ட்ரானிக்ஸுக்கும் பவர் சப்ளைன்றதை கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டுத்தை ப்ராப்பராக இந்த இடத்துல வடிவமைச்சா மட்டும்தான் அது உண்மையிலே அன்லிமிட்டெட் ரேஞ்சாக இந்த இடத்துல இருக்க முடியும். அண்ட் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மிசைலை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இப்போ இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இதை செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மெக்கானிசம் வைக்க முடியாது. நாளைக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை, நீங்கள் வந்து திடீர்னு அந்த மிசைல் ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லிட்டு நீங்கள் ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, உங்களோட ஹோம் போர்ட்டுக்கு அதை கால் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல அது வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மெக்கானிசம் பற்றி ரஷ்யா கிட்ட இருந்து இன்னமும் எந்த ஒரு அறிவிப்பும் வரதில்லை. அவங்க கிட்ட இருந்து அது வரது நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அப்படி இருக்கப்போ இதோட நியூக்ளியர் ரியாக்ஷன் எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இப்போ வந்து பெரிய பெரிய அணுமின் நிலையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ராட்ஸை இன்சர்ட் பண்ணுவாங்க. நியூக்ளியர் ரியாக்ஷன் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அது அன்லிமிட்டெட் எனர்ஜி. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி உன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுவிட்சை போட்டால் ரியாக்ஷன் அதிகமாக நடக்கும், சுவிட்சை நிறுத்தினா ரியாக்ஷன் நின்றும்லாம் கிடையாது.
ஒரு நியூக்ளியர் ரியாக்டரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபிஷன் இல்லை ஃபியூஷன் ப்ராசஸ் வந்து இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், இல்லை ஓரளவுக்கு அதில் ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த ப்ராசஸ், அதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்ட்ரோல் ராட்ஸை மட்டுமே பயன்படுத்தி தான் உங்களால் அதை பண்ண முடியும். ஆனால் அந்த கண்ட்ரோல் ராட்ஸை நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்த உடனே உள்ளே இறக்கிட முடியாது, ஏற்றிட முடியாது. இதுக்கு மினிமம் 5ல இருந்து 6 மணி நேரங்கள் வரைக்கும் ஆகலாம், அந்த ரியாக்டரோட சைஸ், அந்த ரியாக்டரோட கெப்பாசிட்டியை பொறுத்து. அப்படி இருக்கப்போ இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் உள்ள இருக்குல்ல, இது எப்படி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? இப்போ திடீர்னு அந்த மிசைலை வந்து இவங்க நிறுத்தணும், திரும்ப அந்த போர்ட்டு கூப்பிடணும்னா அதோட டைரக்ஷனை இவங்களால எப்படி மாற்ற முடியும்? இந்த நியூக்ளியர் எனர்ஜி இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்புகளானது இருக்குது, இல்லை கண்ட்ரோல் பண்ண முடியும்னே சொல்லலாம். ஏன்னா இதில் நியூக்ளியர் கண்ட்ரோல் ராட்ஸை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் அந்த ரியாக்டர் ஆக்டிவேட் பண்ணப்பட்டுருச்சுன்னா அது டீஆக்டிவேட் பண்ணப்படுற வரைக்கும் அது ஆக்டிவேட்டில் தான் இருக்கும். இதை இவங்களால டெம்பரரியாக கண்ட்ரோல்ன்றது பண்ண முடியாது. அந்த நியூக்ளியர் ரியாக்டரை ஒன்ஸ் அவங்க கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணணும், இல்லை அதுக்கு உள்ள ஏற்படக்கூடிய எனர்ஜியை திரும்ப அவங்க ஓரளவுக்கு பிளாக் பண்ணணும்னா இதை அவங்க திரும்ப ரஷ்யாவுக்கு தான் வரவழைக்கணும். அப்படி இல்லையே அவங்களோட ஏதாச்சும் ஒரு நேவல் பிளேஸை இதை நிறுத்தி வச்சுட்டு இந்த பொசைடன் டார்பிடோவை அதுக்கப்புறமா அதோட நியூக்ளியர் ரியாக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த ரியாக்டரை சரி பண்ணால் மட்டும்தான் உண்டு. ஆனால் புரோவெஸ்னிக் மிசைலில் இதை பண்ண முடியாது. நீங்கள் ஒன்ஸ் அதை லான்ச் பண்ணிட்டீங்க, ஏன்னா இது ராக்கெட் மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த மிசைல் லான்ச் ஆகுதுன்னா அந்த மிசைலை அவங்களால குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. எதிரி அழிக்கணும், ரஷ்யா மேலே ஒரு தாக்குதல் நடந்துருச்சுன்னா மட்டும்தான் அந்த மிசைல் லான்ச் ஆகும். டெஸ்டிங் ஃபேஸ்லாம் வந்து மினிமம் டைம் செட் பண்ணிட்டு, ஏன்னா அந்த நியூக்ளியர் ரியாக்டரில் அதோட ஃபியூல்ன்றது எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்றதை பார்ப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நியூக்ளியர் ரியாக்டர் அதோட ரியாக்ஷனை நிறுத்துற மாதிரி, ஏன்னா 2019 நடந்த இன்சிடென்ட் இது ரொம்ப தெளிவாக காமிச்சது. அந்த நியூக்ளியர் ரியாக்டரோட ஒர்க்கிங் டைம்ன்றது வெறும் சில மணி நேரங்கள் மட்டும்தான். அந்த சில மணி நேரங்களுக்குள்ளே இந்த மிசைல்ன்றதை லான்ச் பண்ணிட்டு, ஏன்னா அப்போதான் அதோட கம்ப்ளீட்டாக அதோட எனர்ஜின்றது வெளியில வந்து இந்த மிசைலை பறக்க வைக்க முடியும். அது அந்த ரியாக்ஷன் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடலில் விழுந்துருச்சு. அந்த நியூக்ளியர் ரியாக்டரோட லைஃப் டைம், அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம்குள்ள அதோட டைம் முடிஞ்சதுனால கீழே விழுந்துருச்சு. அதை இவங்க ரெக்கவர் பண்ண ட்ரை பண்றப்ப தான் அந்த நியூக்ளியர் பிளாஸ்ட்ன்றது ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல 5 நபர்கள் இறந்தாங்க. ஸோ அந்த மிசைலுக்கான கேட்டகரி தனி, அது அவ்வளோ சீக்கிரத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஒரு அண்டர் வாட்டர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும், பொசைடன் டார்பெடோவை பொறுத்த வரைக்கும் இதை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும், திரும்ப அவங்களுக்கான பேஸில் கொண்டு வந்து. இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சீனாவும் அமெரிக்காவும் சேர்ந்து சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சவுத் கொரியாவில் வச்சு ஒரு 90 நிமிஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரத்துக்கு கூடுதலாக மீட்டிங் ஆனது நடந்திருக்கு. இந்த மீட்டிங்ல வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, ஒரு ஸ்கேலில் வந்து 10 பாயிண்ட்டை கொடுக்குறீங்க, உங்களோட மீட்டிங்கை வந்து நீங்கள் எப்படி ரேட் பண்ணுவீங்கன்னு 10 கொடுக்குறீங்கன்னா நான் 12 பாயிண்ட்டை கொடுக்குறேன்ற மாதிரி நிறைய விஷயத்த பேசியிருப்பாரு. சைனாவுக்கு எதிரான டேரிஃப் வார்ஸ்ன்றது இந்த இடத்துல எண்ட் ஆகுன்ற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்தது. வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாம் இதில் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தாங்க. என்னன்னா ட்ரம்ப் வந்து இங்கே பாரு ஜி கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு தேவையான நல்ல விஷயத்த பண்ணிட்டாருன்னு. ஆனால் லிட்டரலி என்ன தெரியுமா உண்மை, சைனா அமெரிக்காவை இந்த இடத்துல எதிர்க்கல. இல்லை சைனா வந்து அமெரிக்கா கிட்ட இந்த இடத்துல கெஞ்சுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அமெரிக்கா சைனாவை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான கிரிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்ன்றது ஏன் F-35 இருக்கக்கூடிய 30% கிரிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்ன்றது சைனாவில் தான் போயிட்டு இருக்கு. அது அமெரிக்காவுக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்கப்ப இந்த இடத்துல யார் யார்கிட்ட கெஞ்சிருப்பாங்கன்றத நம்மளால ஓப்பனாக சொல்ல முடியாது. அண்ட் இந்த மீட்டிங் ஆனது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபென்டானில்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கெமிக்கல் காம்பவுண்ட் இது வந்து சைனாவில இருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு முக்கியமான அனஸ்தீசியா மாதிரி ஒரு ட்ரக்காக இது ஆக்ட் ஆகும். மெடிக்கல் இண்டஸ்ட்ரி வரைக்கும் அமெரிக்காவில் இதோட தேவைன்றது அதிகமாகும். இது மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய டேரிஃப் 20%ன்றதை 10% கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ சைனா மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 57%லேருந்து டேரிஃப்ன்றது 47% வந்திருக்கு. இதை வந்து ஒரு பெரிய விக்டரியாக கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், அமெரிக்காவை நம்பி சைனா கிடையாது. ஆனால் சைனாவை நம்பி தான் அமெரிக்காவோட ஒரு முக்கியமான ஒரு பொருளாதாரமே இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அது மிலிட்ரி வைஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை மற்ற எந்த ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கனாலும் சரி, அமெரிக்கா அவங்களோட வரலாறுகளில் பண்ண பெரிய தப்பே சீனாவை வளர விட்டது தான். அதுக்கான பலனை இப்போ நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஐயா ட்ரம்ப் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த டாக்ஸ் ஃபெயில் ஆச்சா பாஸ் ஆச்சா அதை பற்றி நம்ம கவலை கிடையாது. ஆனால் இந்த மீட்டிங் முடிஞ்ச அடுத்த சில நிமிஷங்களில் ஒரு போஸ்ட் ஒன்று வருது. அமெரிக்கா நியூக்ளியர் வெப்பன்ஸ், இந்த வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்றதை திரும்பவும் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வார்த்தைகள் வந்த, அதாவது இந்த பதிவுகள் வந்த அடுத்த வினாடியிலிருந்து இதுக்கான பணிகள் தொடங்கணும். நான் என்னோட போன டேர்மில் வந்து இதோட பவரை பார்த்துட்டு இது இந்த அளவுக்கு டெட்லியாக இருக்குன்றதுனால இதை பற்றி நான் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் வெளியில் விடலை. ஆனால் அதுக்கான தேவை இப்போ வந்திருக்கு. ஸோ திரும்பவும் அமெரிக்கா நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நான் சொன்னேன், நம்ம வந்து 90களில் இருக்கோமா இல்லை 2025 இருக்கோமான்னு தெரியல. ரஷ்யா ஒரு வாரத்தில் ரெண்டு முக்கியமான நியூக்ளியர் மிசைல்ஸ், ஒன்று அண்டர் வாட்டர், இன்னொன்று காற்றுல பறக்கிறது, இது ரெண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஐயா ட்ரம்ப் திரும்பவும் நியூக்ளியர் டெஸ்ட்டை ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. ஆக மொத்தத்தில் யாரும் இங்கே நிம்மதியாக இருக்க போகிறதில்ல, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொசைடன் சொல்லக்கூடியது புரோவெஸ்னிக்கை விட ரொம்ப மோசமானது. ஏன்னா இந்த பொசைடன் ஒரு இடத்துல வெடிச்சதுன்னு வைங்க, நான் வீடியோவில் இது சொல்ல மறந்துட்டு நினைக்கிறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னன்னா இந்த பொசைடன் வந்து ஒரு இடத்துல வெடிக்குதுன்னா 2 மெகாடன் வரைக்கும் அதனால ஈல்டை கொடுக்க முடியும். ஹிரோஷிமா நாகசாகியில் ஏற்பட்டது வெறும் கிலோட்டன் கணக்கு தான், ஒரு 18 கிலோட்டன் அந்த அளவுக்கு தான் மேக்ஸிமம் அதனால ஒரு இடத்துல ஈல்டை கொடுக்க முடிஞ்சது. 18 கிலோட்டனுக்கும் ஒரு மெகாடன்னுக்கும் பல நூறு மடங்கு வித்தியாசம் இருக்குது. அதுவும் இது கடலுக்கு அடியில் வெடிச்சதுன்னு வைங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டமையும் மொத்தமாக கெடுத்துரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்திய பெருங்கடலில் இது ஏதாச்சும் ஒரு பகுதியில் வெடிச்சதுன்னா இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளோட கடலோர பகுதிகளையும் இது நாசமாக்கிடும், சர்வ நாசமாக்கிடும். அதை யாராலையுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிரும். இது நான் ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸோ the destruction power எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரோவெஸ்னிக்கை விட பொசைடன் சொல்லக்கூடியது ரொம்ப மோசமானது. சரி, ஓகே, அப்போ இதை கண்டுபிடிக்க முடியாத ரொம்ப இன்வென்சிபிளான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஆனால் அதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் பாசிபிளானது கிடையாது. அதை பற்றி வீடியோ வேணால் சொல்லுங்கள், இது எப்படியெல்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய லிஸ்ட்டில் நான் சொல்லிட்டேன், நம்ம பார்ப்போம் பார்ப்போம் ஒரு வாரத்துக்குள்ளே பார்ப்போம் அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன நான் சொல்கிறேன்றதே ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ நான் சொல்லியிருக்க வீடியோஸை முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன், உங்ககிட்டையும் கேட்குறேன் நான் என்னென்ன வீடியோ சொன்னேன்னுட்டு. அதை கொஞ்சம் லிஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு சும்மா கேட்குறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.